வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு செக்மெண்ட் அப்படின்னா இந்த திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருமணத்தை பற்றி ஜோதிட ரீதியாக பேசணும்னா நிறைய விஷயம் பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு ஒரு செக்மெண்ட்டு, லைஃப்பில் முக்கியமான ஒரு இன்சிடெண்ட்டும் கூட. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அதுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு, நிறைய விதிவிலக்கும் உண்டு, நிறைய விதிகளும் உண்டு. இதில் இந்த திருமணத்துக்கு இந்த ஜோதிடம் பார்ப்பது, அந்த பொருத்தம் பார்ப்பது தான் நிறைய பேர் பார்ப்பாங்க ஜோசியர்கிட்ட வர்றது. அப்படி இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே டக்குன்னு மைண்டுக்கு வர்றது ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், ஒன்பது பொருத்தம் அப்படின்னு, பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்கா அப்படின்னு தான் எல்லாரும் கேட்போம். அப்படி சொல்லக்கூடிய அது நட்சத்திர பொருத்தம் என்பது பெயர். அது அந்த நட்சத்திர பொருத்தம் நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு மைண்டுக்கு வரும். பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, ஆறு பொருத்தத்துக்கு மேலே இருந்தால் சிறப்பு, ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் சிறப்பு, கன பொருத்தம் இருந்தால் சிறப்பு, யோனி பொருத்தம் இருந்தால் சிறப்பு. இந்த ரஜ்ஜு பொருத்தம் யோனி பொருத்தம் திருமணம் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவா சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா, இப்போ உங்களோட பையனோ இல்லை பொண்ணோட ஜாதக கட்டம் எந்த அளவில் இருக்கிறது, அவங்களோட ஜாதகத்தில் அந்த கட்டம் எந்த எந்த அளவில் இருக்குது, ஏழாம் இடம் எப்படி இருக்குது, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது, கலஸ்தரஸ்தானம், பாக்கிய சாரி குழந்தை பாக்கியஸ்தானம், இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் வரக்கூடிய வரனை பார்த்து அமைக்க வேண்டும். இதற்கு இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் இருந்துட்டா போதுமானா நிச்சயமாக எந்தவித பலனுமே கிடையாது. ஏன்னா நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது என்ன அப்படின்னா, சந்திரன் அந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வைத்து சொல்லக்கூடியதான் நட்சத்திர பொருத்தம். ஒருத்தர் எப்படி இருப்பார், அவர் இப்போ அவர் தொழில் ரீதியாக எப்படி இருப்பார், சம்பாதிப்பாரா, அவர் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், வீடு வண்டி வாகன சேர்க்கை உண்டா, வசதி வாய்ப்பு பெருகி இருப்பாரா அப்படின்னா அவரோட ஜாதக கட்டத்தை வச்சு தான் சொல்ல முடியும். மொட்டையை நம்ம ஒரே ஒரு ராசியோ அந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வச்செல்லாம் சொல்ல, ஒன்பது கிரகத்தை வச்சு அந்த லக்கணம் என்ன லக்கணம் நடைமுறை உள்ள தசாபுத்தியை வச்சு தான் சொல்ல முடியுமே, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த திருமண பொருத்தம் வரும்போது மட்டும் இந்த வெறும் இந்த ஒரு ராசியும் அந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு சொல்வது அப்படின்றது நிச்சயமாக சிறப்பு இல்லாத ஒரு அம்சம். இது மட்டுமே பார்த்தா சிறப்பாக இருக்குமா? நிச்சயமாக நல்லா இருக்காது. திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது கட்ட பொருத்தம் மெயினாக பார்க்கணும். அது நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பாருங்கள், பார்க்காம இருங்க அப்படிலாம் சொல்ல, நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி கட்ட பொருத்தத்தை முக்கியமாக பாருங்கள் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட்டாக சொல்கிறது. ஏன்னா சில பேருக்கு அதில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும் நட்சத்திர பொருத்தத்தில். அந்த நம்பிக்கையை நான் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல இந்த இடத்துல. அந்த நம்பிக்கையை நம்பிக்கையாகவே இருந்துட்டு போட்டோம். இருந்தாலும் அதனுடன் சேர்த்து இந்த கட்ட பொருத்தத்தை மெயினாக பாருங்க. இப்போ உங்கள் ஜாதகம் ஒரு பையனோட ஜாதகம், இப்போ நீங்கள் பையன் பையனை வச்சுருக்கீங்க, அதுக்கு வரன் பார்க்குறீங்க, பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த உங்கள் பையனோட கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கட்ட பொருத்தம் இருக்கு இருக்கா அப்படின்றத பாருங்க. இந்த கட்ட பொருத்தம் எப்படி பார்க்குறது, இதுதான் இப்போ இந்த டவுட்டு. இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது ஒரு புக்கை வச்சு சொல்லிடலாம், ஜோசியர்கிட்ட போனால் சொல்லிடுவார், ஜோசியர்கிட்டலாம் போவேணாம், நீங்கள் ஒரு புக்கை பார்த்து நீங்கள் சொல்லலாம். இப்போ ஃபோன்லேயே நிறைய ஆப்லாம் வந்துருச்சு. ஆனால் இந்த கட்ட பொருத்தன்றது எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு கட்ட பொருத்தத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வரக்கூடிய வாழ்க்கை, அதை வரக்கூடிய வரனுக்கு பார்ப்பது அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடித்தளமாக நம்ம அமைப்பு எப்படி இருக்குன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றார் போல் தான் அந்த இடத்துல அமைச்சிடும். நம்ம இந்த இடத்துல மைனஸை வச்சுட்டு நம்ம போய் ப்ளஸ்ஸை தேடினா நிச்சயமாக கிடைக்காது. நமக்கு இந்த மைனஸ் இருக்குது அப்படின்னா மைனஸு மைனஸோட தான் சேரும், விதி விதியோட தான் சேரும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ இந்த இடத்துல அப்போ சிறப்பாக இல்லைன்ற பட்சத்தில் அதுக்கு ஏற்றார் போல் அதுக்கு முழு நன்மையான ஒரு ஜாதகத்தை எடுக்க முடியாது. பட் அதுக்கு ஏற்ற இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சண்டை சச்சரவு எல்லார் வீட்லேயும் வரத்தான் செய்யும். அது அந்த பிரச்சனை பிரிவினை ஆகாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து பொருத்தம் பார்த்து பண்ணலாம். கட்ட பொருத்தம் அதுக்கு உறுது உறுதுணையாக தான் நிற்கும். இந்த கட்ட பொருத்தத்தில் என்ன பார்க்கணும் அப்படின்னா அஞ்சு விஷயம். ஃபஸ்ட்டு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், அடுத்தது பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இளையதரஸ்தானம், அடுத்தது மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய போகஸ்தானம், நாலாவது குழந்தை பாக்கியஸ்தானம், ஐந்தாவது குடும்பஸ்தானம் மற்றும் அது பொருளாதார ஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். இந்த அஞ்சு ஸ்தானம் பலம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கையில் மூணு ஏழு பதினொன்று இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரிவினை ஆகாமல் இருப்பது. ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து சந்தோஷமாக இருந்தால் தான் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னா அதெல்லாம் இருந்து எந்த புண்ணியமும் கிடையாது. ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நிலை என்ன அப்படின்றது தெரியணும். இப்போ ஒரு வரன் பார்க்குறீங்க, அப்படி வரன் பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் எப்படி ஒன்று ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும். ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு யாருன்றதையும் பார்க்கணும், லக்கணத்துக்கு எங்கே இருக்காருன்றதையும் பார்க்கணும், அவரோட வலிமையையும் பார்க்கணும். அப்படின்னா எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தனுசு லக்கணத்தை சொல்லுவோம். தனுசு லக்கணம் ஏழாம் அதிபதி புதன். ஏன்னா இப்போ இந்த ஏழாம் அதிபதி இல்லை எல்லா லக்கணத்துக்குமே ஏழாம் அதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி தான், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் இந்த கார்னர் லக்கணக்காரர்களுக்கு, மேஷ லக்கணக்காரர்களுக்கு, விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி கேந்திராதிபதியாகவும் வருவார். கேந்திராதிபதி தோஷமும் பெறக்கூடிய அந்த நபர் தான் அவர். அதுவும் எஸ்பெஷலி சொல்கிற இந்த கார்னர் லக்கணக்காரர்களுக்கு அவர் பாதகாதிபதியாகவும் லக்கணப்படி வருவார். அப்போ இந்த ஆப்போசிட்டு ஸ்தானபலமும் பெற்று கலஸ்தரஸ்தானமும் பெறனால இவங்க இந்த தனுசு லக்கணம் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்தனால இவங்க ஆறு எட்டு பன்னெண்டு நின்னா அது ஒரு சிறப்பு. ஃபஸ்ட்டு ஆறு எட்டு பன்னெண்டு நின்னாலும் நிறைய பேருக்கு வாழ்க்கை பிரச்சனையாக தான் வந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரலன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட், பேசிக் ரூல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏழாம் அதிபதி பாண்டல நிற்கிறார் அப்படின்னு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ ஏழாம் அதிபதி ஓகே, லக்கணப்படி ஒரு அளவு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கார், கெட்டு போகலை. அடுத்தது சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி. பதினோராம் அதிபதி ஏன் இந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா பதினொன்று தான் செகண்ட் லைஃப். ஃபர்ஸ்ட் லைஃப் ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை விட பதினொன்று ஸ்ட்ராங் இருந்தாலும் ரெண்டு லைஃப் அமையும்.
அப்போ அந்த பதினொன்று அந்த இடத்துல வலிமை இறை வலிமை குறைவாக இருக்கணும். அப்போ இந்த லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய அதிபதினு சொல்லக்கூடியது சுக்கிரன். ஆறு பதினொன்று கூடிய அதிபதி லக்கணப்படியும் ஆப்போசிட் பிளான்ட்டு தான் அவர். அந்த சுக்கிரன் ஒரு உதாரணத்துக்கு கன்னியில் இருக்காருன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா புதனும் சுக்கிரனும் மேக்ஸிமம் க்ளோஸ்டாக தான் இருக்கும். அப்போ லக்கணத்துக்கு பத்தில் சுக்கிரன், தனுசு லக்கணம் பத்தில் சுக்கிரன், பன்னெண்டுல புதன். அந்த சுக்கிரன் நீசத்தாரையில் நிற்பார். இதுதான் அந்த இடத்துல சிறப்பு. அப்போ பதினொன்றுக்குள்ள இளையதர இளையதார அதிபதி வலிமை இழந்துட்டார். இந்த இடத்துல இவரே பாண்டுல தான் சார் நிற்கிறார். அப்போ இவரும் வலிமை இழந்துட்டாரா? கிடையாது. ஏன்னா இவர் லக்கணப்படி பாதகாதிபதி தான். ஸோ அப்போ இவர் பாண்டில் நிற்பது தவறு கிடையாது. அப்போ ஓகே, ஏழு கூடிய அதிபதி பாண்டுலையும் இந்த இடத்துல பதினொன்று கூடிய அதிபதி நீசம் பெற்ற நிலையில் இருப்பது சிறப்பு. நம்ம எக்ஸாம்பிளுக்கு தனுசு லக்கணத்துக்காக சொல்கிறோம், சரிங்களா? இது உங்கள் லக்கணத்துக்கு இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக இது பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணி பாருங்கள். ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும், பதினோரு அதிபதி வலிமை கம்மியாக இருக்கணும், இதெல்லாம் டார்கெட் பண்ணி பாருங்கள். அடுத்தது முக்கியமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா மூன்றாம் இடம். ஏன் மூன்றாம் இடம் முக்கியம் சொல்லுவோம்? மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம். பட் அது முக்கியமான ஒரு ஸ்தானம் என்னம்னா அதுதான் போக சுகஸ்தானம்னு பெயர். தைரிய வீரிய ஸ்தானம். அந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது கணவன் மனைவியாக வாழக்கூடிய உறவு நிலை சொல்லக்கூடிய ஸ்தானமே அந்த மூன்றாம் இடம் தான். பன்னெண்டாம் இடம்ன்றது ஐனசைனம் ஐனசைனம் போக சுகம், படுக்கை சுகஸ்தானம். பட் அதில் அந்த விருப்பம் இருக்குமா இருக்காதா, அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்கிறது தான் லக்னத்துக்கு மூன்றாம் இடம். அப்போ அந்த மூன்றாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துக்கு இந்த மூன்றாம் இடம் தான் இந்த ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானமாக வரும். எந்த ஒரு லக்னமாக சரி, ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் தான் லக்னத்துக்கு மூன்றாம் இடம். அதனால தான் கோயடா எப்பயுமே மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்போ ஏ அப்போ இந்த இடத்துல மூன்று கூடிய அதிபதி யார்? இப்போ தனுசு லக்னத்தை எக்ஸாம்பிள் நம்ம பேசிட்டோம். இப்போ தனுசு மூன்றாம் அதிபதி சனி. சனி ஒரு உதாரணத்துக்கு மூணில் ஆட்சியாக இருக்கார். சரி வேணாம், சனி ஆறில் ஆட்சி ஆறில் அமர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க, மறைஞ்சே நிற்கிறார். இல்லை நாலில் நின்னாலும் சரி, இல்லை ஆறுலேயே இருக்கட்டும், மறைந்து நிற்கிறார், நிச்சயம் சிறப்பினை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா இந்த மூன்றாம் போகஸ்தானாதிபதி சனி லக்கணப்படி ஆறில் நின்னாலும் அந்த சனிக்கு நட்புகோள் சொல்லக்கூடிய யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் நீசத்தாரையில் அமர்ந்து இருந்தாலும் கூட அந்த சனிக்கு திரிகோணத்தில் நிற்பார். ஃபர்ஸ்ட் ஏழாம் அதிபதி புதன் இன்னொரு நட்புகோள் சனிக்கு, அந்த சனிக்கு அந்த புதன் கேந்திர தமிழ் ரெண்டும் சமநோக்கான பார்வையிலே நிற்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு யோகமான அமைப்பு. என்ன கான்செப்ட்னா ஏழாம் அதிபதிக்கு அந்த மூணாம் அதிபதி மறையாமல் நின்றது சிறப்பு ஒன்று. இன்னொன்று மூன்றாம் அதிபதிக்கு இன்னொரு நட்பு. இந்த இடத்துல ஏழை பார்த்துட்டோம், பதினொன்றை பார்த்துட்டோம், அப்போ மூணு நிச்சயமாக நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் யோகம், இல்லைன்னா எந்த யூஸுமே கிடையாது. இப்போ இந்த இடத்துல சுக் சனி லக்கணத்துக்கு ஆறில் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இல்லை மூ நாலில் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்கணம் நாலில் சனி, சனியும் சுக்கிரனும் சமநோக்கான பார்வையில் இருப்பாங்க. அந்த சனிக்கு திரிகோணத்தில் திரிகோணத்தில் புதன் நிற்பார். இது மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய யோகமாகவே வந்து நிற்கும். அப்போ மூன்றாம் இடம் போகசுக ஸ்தானத்துக்கு கை வச்சுன்னா கும்பத்து முதல் தர யோகாதிபதி அப்படின்னாலும் சுக்கிரன் தான் வரும். அந்த சுக்கிரனும் சனியும் பார்ப்பது அப்படின்றது சிறப்பு. இதை சில பேர் அறிவாளித்தனமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில பேர் நினைக்கிறீங்க அப்படி நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஆ சனியை சுக்கிரன் பார்த்து சுக்கிரனை சனி பார்த்துட்டாரு, இவருக்கு குடும்ப அமைப்பே இருக்காது, திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு இருக்காது, இப்போ ஆணாக இருந்தால் பெண் அமையாது, பெண்ணாக இருந்தால் ஆண் அமையாது, சுத்தமாக அதில் வந்து ஈடுபாடு இருக்காது, விருப்பம் இருக்காது அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. சுக்கிரன் நீசமாயிட்டாரு, சனி பார்த்துட்டாருனாலே கெட்டு போச்சு, சனி சுக்கிரன் கெட்டுட்டார் அப்படிலாம் கிடையாது. அது உண்மைதான், அது காரகத்துவம் கெடுக்கும் தான். அது எந்த லக்கணம் எந்த இடத்துல இருக்கும், அது ஏழாம் அதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் கெடுக்குமா கெடுக்காதான்னு சொல்கிறது. மொட்டையாக சனியும் சுக்கிரனும் ஒன்று கூட்டிட்டாலோ சேர்ந்துட்டாலோ பார்த்துட்டாலோ சுக்கிரன் கெட்டுட்டார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக இல்லாத ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடி இருப்பது நல்ல பொருளாதார மேன்மையும் கொடுக்கும், நல்ல ஒரு குடும்ப ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும், நல்ல கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பையும் கொடுக்கும். ஏழாம் அதிபதி நம்ம ஃபர்ஸ்ட் இயர் சொல்லிட்டோம் ஆல்ரெடி, அந்த சனிக்கும் திரிகோணத்தில் அழகாக அந்த சனிக்கு அமர்ந்தனால நிச்சயமாக அந்த குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் கான்செப்ட், இதுதான் பேஸுங்க. தனுசு லக்னம் நாலில் சனி, பத்தில் சுக்கிரனும் சனியும் சுக்கிரனும் சமநோக்கான பார்வையில் இருக்காங்க, புதன் பன்னெண்டில் இருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூ விஷயம் அப்படின்னா, இந்த சனியை ஒரு வேளை சந்திரனோ அல்லது செவ்வாயோ தொடர்பு பெற்று இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜாதகட்டம் அப்படியே உல்டாவா வேலை செஞ்சிடும். அதுதான் இந்த இடத்துல பஞ்சாயத்தாக வந்து நிற்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சந்திரனோட சனி பின்ன சனியோட சந்திரன் பின்னப்பட்டு செவ்வாய் நாலாம் பார்வையாகவோ இல்லை செவ்வாய் சமநோக்கான பார்வையோ பார்த்துட்டார் அப்படின்னா அந்த இடத்துல சனி கெட்டுருவார். நம்ம என்னதான் இந்த இடத்துல சுக்கிரன் பார்வை இருந்தாலும் கூட சனி சந்திரனோட பின்னப்பட்டு செவ்வாயோட பின்னப்பட்டு இருக்கும்போது அந்த சனி கெட்டுருவார். இதுதான் அந்த இடத்துல விஷயம். அப்போ அந்த சனிக்கு நல்லோர் யாருன்னா சுக்கிரன். அந்த சனி சுக்கிரன் ஆதிபத்திய ரீதியாக சிறப்பினை கொடுக்கும், கொடுக்காமலாம் இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் பேஸ். அப்போ மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும், ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், பதினோராம் அதிபதி வலிமை கம் வலிமை இழந்திருக்கணும், மூணு ஏழும் கோயடாக நல்லா இருக்கணும், மூன்றாம் அதிபதி எஸ்பெஷலி அதற்கு நட்புகளோட துணையாக இருக்கணும். இதுதான் விஷயம். இது ஒரு ட்ராக். இது திரு திருமண வாழ்க்கைக்கு சொன்ன சொல்லக்கூடியது. அடுத்தது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் சொல்லுவோம், குழந்தை பாக்கியஸ்தானம். பொதுவாகவே ஐந்தில் ராகு கேது இருப்பது அப்படின்றது சிறப்பில்லாத ஒரு விஷயமா சொல்லப்படுகிறது. ஐந்தில் ராகு கேது இருந்தாலும் கூட எத்தனையோ பேருக்கு நல்ல குழந்தை செல்வம் பெற்று ஆண் வாரிசும் உண்டு பெண் வாரிசும் பெற்று நல்ல செல்வ செழிப்போடு குழந்தை செல்வம் இருக்கக்கூடிய ஜாதகம் ஏராளமாக தான் இருக்கிறது. அது பொதுவான ஒரு விதி, ராகு கேது இருக்கக்கூடாது அப்படின்றது. ராகு கேது இருந்தாலும் கூட அஞ்சு கூடிய அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். புத்திர காரகன் சொல்லக்கூடிய குருவும் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக நல்ல குழந்தை வாரிசு பிறக்கும். அதில் எந்தவித குழந்தை செல்வம் நிச்சயமாக நல்லா இருக்கும், இதில் சந்தேகமே இல்லை. அப்போ ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும், புத்திர காரகன் நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடம் வலிமை இழந்திருந்தாலும் கூட ஐந்தாம் அதிபதியும் புத்திர காரகன் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயம் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது ரெண்டு பேருக்குமே பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இது ஒருத்தருக்கு நல்லா இருக்கு சார், ஒருத்தர் நல்லா இல்லை அப்படின்னும் போது அப்போ அந்த தசாபுத்தி ரெண்டு பேரும் நல்ல தசாபுத்தி வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது ஒன்று. அடுத்தது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்ப அமைப்பு அப்படின்றது குடும்பம் மட்டும் நல்லான்ட்டா போதுமான, குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு எதுவுமே வந்து நம்ம குடும்ப வாழ்க்கை, பொருளாதார குடும்ப வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது பணம் தான். ஸோ பொருளாதார உயர்வு அப்படின்றது நிச்சயம் வேணும். குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னா குடும்பத்தை மகிழ்விப்பதற்கு நமக்கு பணம் தேவை. அப்போ அந்த பணம் பொருளாதாரம்ன்றது ரெண்டாம் இடம், குடும்பஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். அப்போ அந்த ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். அந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு நல்ல யோகாதாரமான பிளானட்டோட கூடியிருப்பது, இதில் ரெண்டாம் அதிபதியோட லாபாதிபதி கூடியிருப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய யோகமாக அமையும். ரெண்டாம் அதிபதியோட லாபாதி பின்னப்பட்டு பத்து கூடிய அதிபதி பின்னப்பட்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டாம் அதிபதி டெஃபினட்டாக நல்லா இருக்கணும். இல்லை அவர் ஸ்தான பலத்துக்கு ரீதியாகவோ ஆட்சியோ உச்சமாக பெற்றிருப்பது அப்படின்றது சிறப்பினை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போ ஒரு ஜாதகத்தில் மூணு ஏழு பதினொன்று ரெண்டு அஞ்சு இந்த அஞ்சு ஸ்தான பலம் நல்லா இருக்கணும். முக்கியமாக மூன்றாம் இடம் ஏழாம் இடம் டெஃபினட்டாக நல்லா இருக்கணும். பதினோராம் அதிபதி வலிமை கம்மியாக இருக்கணும். இதெல்லாம் தான் அடித்தளம், பேஸ் ஃபண்டமெண்டல்னு சொல்கிறது. இதற்கு அடுத்து வருவது பார்க்க வேண்டிய இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், அடுத்த கேட்டகிரி அப்படின்னு சொல்லணும்னா தசாபுத்தி தான். பட் தசாபுத்தி எதுவாயினும் அடித்தளம் இதுதான் அப்படின்ன பட்சத்தில் இது மாறுதல் பட போகிறதில்ல. எப்போ பண்ணாலும் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். இப்போ இந்த மாதிரி ஜாதக கட்டத்திற்கு ஒரு ஜாதக கட்டம் இருந்தால் இப்போ இவனுடைய பொருத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுக்கணும். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பார்த்து பண்ணால் முடிந்த அளவுக்கு, நம்மால் முடிந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லா வீட்லேயும் வரத்தான் செய்யும். பிரச்சனை வராத வீடு எந்த இருக்குது? அந்த பிரச்சனைன்றது நாலு செவுத்துக்குள்ளே இருக்கா இல்லை நடுரோட்டு வருதா அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ பிரிவினை வராமல் தடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் விஷயம். அப்போ ஒரு திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது நீ நட்சத்திர பொருத்தம் பாருங்கள், பார்க்காம இருங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நிச்சயமாக கட்ட பொருத்தம் பாருங்கள். கட்ட பொருத்தம்ன்ட்டு உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம், அதாவது உங்கள் பையனோ பொண்ணோ ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்குது, வரக்கூடிய வாழ்க்கைக்குரியதில் இப்போ ஏழாம் இடமும் மூன்றாம் இடம், ஒரு ஏழாம் இடம் ஒரு ஜாதகத்தில் வலிமை கம்மியாக இருந்தால் அப்போ வரக்கூடிய ஜாதகத்தில் நிச்சயமாக பதினோராம் இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது. First point. இந்த ஏழு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றத விட பதினொன்று நல்லா இல்லாமல் பாருங்கள் ஒன்று. ரெண்டாவது மூன்றாம் இடம் நல்லா இருக்கிற மாதிரி பாருங்கள். இது என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் சண்டை போட்டாலும் முறைச்சாலும் பிடிச்சாலும் திருப்பி ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அன்னோனியம் சொல்கிறது தான் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திருமண வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான செக்மெண்ட்டே மூன்றாம் இடம் தான். ஏழுன்றது எப்படிப்பட்ட வரன் அமையும் சொல்கிறது மட்டும்தான். அந்த வரன் எப்படிப்பட்ட அமைஞ்சாலும் அது ஒன்று கூடி வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா சொல்கிறது தான் அந்த மூன்றாம் இடம். பதினோராம் இடம் சப்போஸ் வலுத்துருச்சு அப்படின்னா தூக்கி போட்டு போயிட்டு ரெண்டாவது கல்யாணத்துக்கு போயிடுவாங்க. அது இவங்க போகிறாங்களோ இல்லையோ அந்த கிரகங்கள் போக வைக்கும். அதுதான் இந்த இடத்துல விஷயம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் கான்செப்ட். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்தந்த ஸ்தான பல ரீதியாக ஆதிபத்திய ரீதியாக தான் அந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயம் சிறப்பினை கொடுக்கும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.